السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن عفا وأصلح وأجره إلى الله، إلى آخر آية. وقال الله تعالى: إن الله يوفى الصابرون، إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: صل من قطعت واعف عن ظلمك وأحسن من أساء عليك. وقال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் என்றும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற தீய மரணங்கள் இருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, நம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இன்ன அமல் செய்தால் இன்ன கூலி என்பதாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்திலே எத்தனை வகையான அமல்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோமோ, எவ்வளவு கடமைகளை நாம் அல்லாவிற்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோமோ, இப்படி எல்லா விதமான அமல்களுக்கும் எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் இன்ன அமல் செய்தால் இன்ன கூலி என்பதாக அல்லாவால் நிர்ணயம் முடிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பெருமக்களை, உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டமையானால் தொழுகையை நிறைவேற்றுகிறோம். ஐங்கால தொழுகையை ஒரு மனிதன் ஜமாத்தோடு தொழுவதை விட தனியாக தொழுகின்றான் என்றால் ஜமாத்தோடு தொழுகின்ற பொழுது 27 மடங்கு நன்மையை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு முடிவு செய்து வைத்திருக்கிறான். தனியாக தொழுவதற்கும் ஜமாத்தாக தொழுவதற்கும் ஏனைய வித்தியாசங்கள் இருக்கிறது. நன்மையில் பாகுபாடு இருக்கிறது, நன்மையிலே ஏற்ற தாளம் இருக்கின்றது. எல்லா விதமான அமல்களுக்கும் இப்படித்தான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிலே தவழ்ந்த குர்ஆன் ஷரீஃப், இந்த குர்ஆன் ஷரீஃபிலே மகரிபுடைய துணைக்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு மனிதன் சூரா வாக்கியாவை ஓதுகிறானோ வறுமைக்கு அவன் பயப்பட தேவையில்லை, வறுமை அவனை விட்டும் நீங்கிவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வாக்கியா ஓதினால் அவனுக்கு வறுமை வராது. வறுமை என்ற ஒரு கூலியை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நிர்ணயம் செய்திருக்கிறான், முடிவு செய்திருக்கிறான். குர்ஆன் ஓதினால் இவ்வளவு நன்மை, இவ்வளவு எழுத்துக்களுக்கு இவ்வளவு அந்தஸ்து என்பதாக அல்லாஹ்வால் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வால் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் சூரா முல்கு சூரா தபாரக்கல்லதி என்று தொடங்கக்கூடிய அந்த சூறாவை எந்த ஒரு மனிதன் ஓதுகின்றானோ அவனுக்கோ இல்லை அவனுடைய உற்றார் உறவினர்களுக்கோ ஏற்படக்கூடிய கபருடைய வேதனை நீக்கப்படும். கபருடைய வேதனை இல்லாமல் அவன் அந்த கபரிலே மண்ணறையிலே சுகமாக அவன் உறங்குவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒவ்வொரு கூலியை அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான், நிர்ணயம் செய்திருக்கிறான். ஆனால் ஒரு மூன்று காரியங்கள் இருக்கிறது, மூன்று செயல்பாடுகள் இருக்கிறது. குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது ஒரு மூன்று காரியங்களுக்கு அல்லாஹ் கூலியை நிர்ணயம் செய்யவில்லை, கூலியை முடிவு செய்யவில்லை. இவ்வளவுதான் கூலி, இவ்வளவுதான் நன்மை என்று அல்லாஹ் எழுதவில்லை. எப்பேற்பட்ட நன்மையை அல்லாஹ் அந்த மூன்று காரியங்களுக்கு கொடுக்கின்றான் என்றால் அளவில்லாத, அளவிட முடியாத கூலிகளை, நற்கூலிகளை அந்த செயல்பாடுகளுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகின்றது. அதிலே முதல் செயல் என்னவென்றால், அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே பெருமானாருக்கு அறிவித்த அந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். வமன் அஃபா வ அஸ்லஹ வ அஜ்ருஹு அலல்லாஹ். எந்த ஒரு மனிதன் பிறரை மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவத்தை பெற்றிருக்கின்றானோ, அஜ்ருஹு அவனுடைய கூலி இருக்கிறதே, அலல்லாஹ் அல்லாவிடத்திலே இருக்கிறது. அளவிட முடியாத கூலி அவனுக்கு அல்லாவிடத்திலே இருக்கிறது. யார் பிறரை மன்னிக்கக்கூடிய மனோபாவத்தை பெற்றிருக்கின்றார்களோ என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, உலகத்திலே நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம், எத்தனையோ மக்களை சந்திக்கின்றோம். எல்லா மக்களும் ஒரே நிலைமையிலே இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு குணமுடையவர்கள், ஒவ்வொருவர்களும் ஒரு விதமுடையவர்கள். எல்லோரும் ஒரே மாதிரியான குணம் யாருக்கும் இருப்பதில்லை. உலகத்திலே, குடும்பத்திலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, சமூகத்துக்கு மத்தியிலே, அலுவலகங்களுக்கு மத்தியிலே, இப்படி ஒவ்வொரு துறைகளுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான மனிதர்களை பார்க்கின்றோம். அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்திலே, நேரத்திலே அவர்களுக்கு மத்தியிலே சஞ்சலங்கள், மன சங்கடங்கள், சச்சரவுகள், இப்படி பல்வேறு விதமான செயல்பாடுகள் நடந்திருக்கும். அந்த செயல்பாடை அந்த மனிதன் மன்னிக்கக்கூடியவனாக இருந்தால் அந்த மன்னிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு அல்லாஹ் அவனுக்கு அளவிடாத, அளவிட முடியாத நற்கூலியை அந்த மனிதனுக்கு வழங்குகிறான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வரியிலே சொல்வார்கள், சில்மன் கதாத வஅஃபு அன் ஸலமக வஅஹ்சின் மன் அஸா அலைக. சில்மன் கதாத, உன்னை துண்டித்து வாழ்பவனை நீ சேர்ந்து வாழ். வஅஃபு அன் ஸலமக, உனக்கு அநீதம் செய்தவனை நீ மன்னித்து வாழ். வஅசாமன் அசா இலைக்க, உனக்கு தீங்கு செய்பவனை நீ நன்மை செய் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உனக்கு ஒரு மனிதன் தீங்கு செய்ய நினைத்தால் அவனுக்கு நீ நன்மையை செய், உனக்கு அவன் அநீதம் செய்தால் அவனை நீ மன்னித்து பழகு. உன்னை அவன் துண்டித்து வாழ்ந்தால் நீ அவனோடு சேர்ந்து வாழ். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இந்த மன்னிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு அல்லாவிடத்திலே கூலி இருக்கிறது. அதற்கு இவ்வளவுதான் கூலி என்பதாக அல்லாவால் நிர்ணயம் செய்யவில்லை, முடிவு செய்யப்படவில்லை. அளவில்லாமல் கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், நெல்சன் மண்டேலா என்ற ஒரு மனிதரை கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
தென்னாப்பிரிக்காவின் அதிபராக இருந்தார். தென்னாப்பிரிக்காவின் மக்களுக்காக, அந்த கருப்பு நிற மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை சிறை கூடத்திலே கழித்தவர். வெளியிலே இருந்ததை விட சிறை கைதியாக சிறை கூடத்திலே நீண்ட நெடுங்காலமாக நெல்சன் மண்டேலா வாழ்ந்து வந்தார். தன்னுடைய மக்களின் விடுதலைக்காக, தன்னுடைய மக்களினுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் சிறையிலே வாடி வதங்கி வந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே காண முடிகின்றது. அப்பேற்பட்ட நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் அதிபராக ஒரு காலத்திலே ஒரு நேரத்திலே இருந்து தன்னுடைய உதவியாளர்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஒரு உணவகத்திற்கு உணவு உண்பதற்காக செல்கின்றார். ஒரு உணவகத்திற்கு சென்று தன்னுடைய உதவியாளர்களுக்கு மத்தியிலே அங்கே உணவு உண்ண அங்கே தயாரான அந்த நேரத்திலே என்ன உணவு வேண்டும் என்று ஆர்டர் செய்து அவர்கள் டேபிளிலே உட்கார்ந்து உணவு உண்ணக்கூடிய அந்த நேரத்திற்கு முன்பதாக அவர்களுடைய டேபிளுக்கு அருகாமையிலே இன்னொரு மனிதர் அமர்ந்து கொண்டிருந்தார். நெல்சன் மண்டேலா தங்களுடைய உதவியாளர்களை பார்த்து சொன்னார், அவரை நம்மோடு சேர்த்துக் கொள்ளுங்கள், அவரை நம்மோடு சேர்த்து உணவு உண்ண சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் இந்த நெல்சன் மண்டேலாவுடைய உதவியாளர்கள் அந்த மனிதரையும் அழைத்து அவர்களோடு அமர வைத்து உணவு உண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே எந்த மனிதர் தனியாக தன்னந்தனியாக அந்த உணவகத்திலே அமர்ந்திருந்தாரோ அவர் சாப்பிடக்கூடிய அந்த நேரத்திலே அந்த உணவை கையில எடுத்து வைக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவருடைய கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. ஏதோ பயத்திலோ ஏதோ பதட்டத்திலோ ஏதோ நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டதை போல அவருடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் அப்படியே நடுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்திலே சாப்பிட்டு விட்டு வெளியிலே அவர் சென்று விட்டார். அதற்கு பிறகு நெல்சன் மண்டேலாவுடைய உதவியாளர்கள் தங்களுடைய அதிபரிடம் சொன்னார்கள், அவர்களை, அதிபர் அவர்களை, இப்பொழுது நம்மோடு சாப்பிட்டு விட்டு சென்றாரே, அவருக்கு ஏதோ உடல் நலம் சரியில்லை போல தெரிகிறது. சாப்பிடக்கூடிய அந்த நேரத்திலே பதட்டத்தோடும் பயத்தோடும் சாப்பிட்டார், ஏதோ நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டதை போல தெரிகிறது என்று சொன்னவுடன் நெல்சன் மண்டேலா சொன்னார், அவருக்கு உடல் நலம் எல்லாம் நன்றாக இருக்கிறது, உடல் நலம் சரியில்லாமல் இல்லை, நன்றாக இருக்கிறார். அவர் யார் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, நான் யார் என்று அவருக்கு தெரியும் என்பதாக நாங்கள் இருந்த அந்த காலகட்டம், எங்களுடைய தொடர்பு எப்படி இருந்தது என்று அங்கே நெல்சன் மண்டேலா தன்னுடைய உதவியாளர்களை பார்த்து சொன்னார். நான் சிறை கைதியாக சிறை கூடத்திலே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே இப்பொழுது நம்மோடு அமர்ந்து சாப்பிட்டாரே, அவர் ஒரு முக்கிய பொறுப்பிலே ஜெயிலராக இருந்தார். அந்த சிறை கூடத்திலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பிலே இருந்தார். அவரின் மூலமாக நிறைய கொடூரங்களை, நிறைய வேதனைகளை நான் அனுபவித்திருக்கிறேன். எந்த அளவுக்கு என்றால், தண்ணீர் தண்ணீர் என்று தாகத்தோடு கெஞ்சி நான் அங்கே தண்ணீரை கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த மனிதர் எனக்கு தண்ணீர் தராவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய தலைக்கு மேலே சிறுநீர் கழிக்கக்கூடியவராக இருப்பார். எந்த அளவுக்கு வேதனை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு என்னை வேதனை செய்தார். இப்பொழுது நம்மோடு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டு அவருடைய கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டனவே, அவருக்கு என்ன பயம் வந்து விட்டது என்றால், ஐயோ பரிதாபம், ஆட்சியும் அதிகாரமும் இந்த நெல்சன் மண்டேலாவுடைய கையில் வந்துவிட்டது, இப்பொழுது அவருடைய கையிலே நாம் மாட்டிவிட்டோம், நம்மை என்ன வேண்டுமானாலும் செய்வார், சிறை கூடத்திலே சிறை கைதியாக அடைத்து விடுவார் என்ற பயம் அவருக்கு வந்துவிட்டது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இப்பொழுது அவருடைய கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். அவர் ஏதோ விபரமில்லாமல் நடந்து கொண்டார், நான் அப்படி இருக்க மாட்டேன், அவரை நான் மன்னித்து விட்டேன், அவருடைய எல்லா விதமான தவறுகளையும் நான் மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டேன் என்பதாக அந்த நேரத்திலே நெல்சன் மண்டேலா தன்னுடைய உதவியாளர்களை பார்த்து சொன்னார் என்றால், பெருமக்களை, மேன்மக்கள் மேன்மக்கள் தான். எவ்வளவு துரோகங்களும் எவ்வளவு வேதனைகளும் அவர்களுக்கு மத்தியிலே வந்த பொழுதும் அவர்கள் அந்த நேரத்திலே மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையை அவர்களிடத்திலே இருந்தது என்றால், பெருமக்களை, அந்த மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவத்திற்கு அல்லாஹ் அளவில்லாத நன்மையை, நற்கூலியை வழங்குகிறான். இவ்வளவுதான் நற்கூலி என்பதாக அல்லாஹ்வால் நிர்ணயம் செய்யப்படவில்லை என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் தெல்ல தெளிவாக கூறி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்க்கையிலே அந்த 63 ஆண்டு காலம் எவ்வளவு வேதனைகளையும் எவ்வளவு சோகங்களையும் எவ்வளவு முசீபத்துகளையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவித்திருக்கின்றார்கள். அந்த மக்கத்து குஃபார்களால் எந்த அளவுக்கு அவர்கள் வேதனை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாற்று ரீதியாக காண முடிகின்றது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்கா நபியினுடைய கைவசம் வருகிறது. முழு அதிகாரமும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. அந்த கஅபாவிலே தவாப் செய்துவிட்டு தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானாருக்கு பின்னால் ஃபலாஹத் இப்னு உமேர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் பெருமானாருக்கு பின்னால் தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால், இந்த நபித்தோழர் பின்னால். அப்பொழுதுதான் இஸ்லாத்தை அவர் தழுவியிருக்கின்றார். உண்மையான முழுமையான முறையிலே இஸ்லாத்திற்கு அவர் வரவில்லை, உளமாற இஸ்லாத்தை நேசிக்கவில்லை, இதோ இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். பெருமானாருக்கு பின்னால் தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஃபலாஹத் இப்னு உமைர் அவருடைய உள்ளத்திலே என்ன ஓடுகிறது என்றால், என்ன எண்ணம் ஏற்படுகிறது என்றால், எப்படியாவது பெருமானாரை கொலை செய்ய வேண்டும். பின் பகுதியிலே இருந்து கொண்டு இந்த கத்தியை, ஆயுதத்தை கையிலே வைத்துக் கொண்டு பெருமானாருடைய முதுகே நாம் ஓங்கி குத்திவிட வேண்டும், பெருமானாரை கொலை செய்திட வேண்டும் என்பதாக ஒரு எண்ணத்திலே ஃபலாஹத் இப்னு உமைர் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். முழுமையான முறையிலே இஸ்லாத்திற்குள் வரவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதார்த்தமாக பின்னால் திரும்பிய பொழுது, பலா, நீங்கள் என்னோடு எனக்கு பின்னால் நீங்கள் வந்து கொண்டிருக்கின்றீர்களா, நீங்களா வந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அந்த சஹாபியை பார்த்து பெருமானார் கேட்ட பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பின்னால் நான் தான் வந்து கொண்டிருக்கின்றேன், என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, நபியே நாயகமே, நான் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறேன், தவாப் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக அந்த ஃபலாஹத் இப்னு உமைர் சொன்ன பொழுது, நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கின்றீர்களா, என்னோடு சேர்ந்து தவாப் செய்து கொண்டிருக்கின்றீர்களா, என்னை நீங்கள் பின்னால் இருந்து குத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யவில்லையா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்து விட்டான். அதுபோல் அங்கே ஃபலாஹத் இப்னு உமைர் அவர்களை பார்த்து கேட்டவுடன் அவரால் எதுவும் பேச முடியவில்லை, அங்கே பேச்சு ஓடவில்லை. நபியே நாயகமே, தெரியாமல் அந்த எண்ணத்தோடு உங்களுக்கு பின்னால் நான் வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து அங்கே மன்னிப்பு கோரினார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே மன்னித்தார்கள். கருணை உருவான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பதால், ஒரு மனிதனுக்கு மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவம் இருந்தால் அல்லாஹு தஆலாவிடம் அஜ்ருஹு அலல்லாஹ், கூலி இருக்கிறது. அந்த கூலி எப்பேற்பட்ட கூலி, அளவிட முடியாத கூலி, மகத்தான கூலி என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே நடந்து காட்டினார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ் கலை நிபுணர், ஹதீஸை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சென்றவர். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குறுகிய காலகட்டம் வாழ்ந்தவர்கள் ஹஸரத் அபூ ஹுரைரா. ஆயிரக்கணக்கான ஹதீஸுகளை தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இன்னொரு மனிதருக்கும் வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் எந்த அளவுக்கு போய்விட்டது என்றால், அந்த மனிதர் எதிராளி சொல்கிறார், இந்த அபூ ஹுரைரா இவர் இருக்கிறாரே, இவர் மிகவும் மோசமானவர், மிகவும் ஆக மோசமானவர் என்பதாக தரைக்குறைவாக மிகவும் மோசமான தீய வார்த்தைகளை கொண்டு ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை இன்னொரு மனிதர் திட்டிக் கொண்டே ஏசிக்கொண்டே இருக்கின்றார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா எப்பேற்பட்ட மனிதர், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகபத்தோடு வாழ்ந்தவர்கள், பொறுமையாக இருந்தார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் தங்களுடைய பணியாளர் பெண்ணை தண்ணீர் கொண்டு வர சொல்லி அதிலே ஒழு செய்து 2 ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த மனிதர் என்னை தரைக்குறைவாக பேசுகிறார், என்னை மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டுகிறார். அப்படி அவர் திட்டக்கூடிய விஷயத்திலே நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. இன்னென்ன காரியம் நான் செஞ்சேன்னு இவர் துவா இவர் சொல்றாரு, என்னை திட்டுறாரு, அந்த காரியம் என்கிட்ட இருந்துச்சுன்னா என்னை மன்னித்து விடு. அப்படி ஒரு வேளை அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னிடத்தில் இல்லை என்றால் யா அல்லாஹ் இவரையும் நீ மன்னித்து விடு. எவ்வளவு பெரிய மனசு! இவரையும் மன்னித்து விடு, என்னையும் மன்னித்து விடு என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னை திட்டியவரை, தன்னை ஏசியவரை, தன்னை மோசமான வார்த்தைகளால் வதை செய்தவரை, வேதனை செய்தவரை அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா யா அல்லாஹ் இவரையும் மன்னிச்சிரு, என்னையும் மன்னிச்சிரு என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்தார்கள் என்றால், பெருமக்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவத்திற்காக அல்லாஹு தஆலா தரக்கூடிய கூலி இருக்கிறது மிகவும் அளவிட முடியாத கூலியாக, அல்லாஹ்வால் கூட நிர்ணயம் செய்யப்படாத அல்லாஹ்விடத்திலே அந்த கூலி அந்த மனிதனுக்கு இருக்கிறது என்றால் நாம் எந்த அளவுக்கு இந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் விஷயம் மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே அந்த கூலி இருக்கிறது. இரண்டாவது விஷயம், உலகத்திலே எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ விஷயங்கள் நமக்கு மத்தியிலே ஏற்படும். அந்த நேரத்திலே, அந்த காலகட்டத்திலே நாம் பொறுமை காத்தோம் என்றால் அந்த பொறுமைக்கு இவ்வளவுதான் கூலி என்பதாக அல்லாஹ்வால் நிர்ணயம் செய்யப்படவில்லை, முடிவு செய்யப்படவில்லை. அந்த பொறுமைக்கு உண்டான எப்படி மன்னிப்புக்கு அந்த கூலி நிர்ணயம் செய்யப்படவில்லையோ அதே போலத்தான் பொறுமை என்ற அந்த பண்புக்கு இவ்வளவுதான் கூலி என்பதாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ நிர்ணயம் செய்யப்படவில்லை. அதனுடைய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. இன்னல்லாஹ யுவஃப ஸாபிரூன அஜ்ருஹு அலல்லாஹ். எந்த மனிதர் பொறுமையோடு உலகத்திலே வாழ்கின்றாரோ அவருக்கு உண்டான கூலி நிர்ணயம் செய்யப்படவில்லை, அது அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அவர் அந்த கூலியை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். பெருமக்களே, வரலாற்றிலே ஒரு செய்தியை எழுதுவார்கள். ஹஜரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பிறகு சிறந்த ஆட்சியை நடத்தியவர்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிரியாவிலே அங்கே கவர்னராக இருக்கின்றார்கள்.
இவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலம் மதினாவிலே இருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு நிர்வாகம் சம்பந்தமாக ஒரு சுய பிரச்சனைகள் அவர்களுக்கு மத்தியிலே இருந்து வந்தது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தோட்டத்திற்கு பக்கத்திலேயே முஆவியாவுடைய தோட்டம் இருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களுடைய தோட்டத்திற்கு போக வேண்டும் என்றால் முஆவியா அவர்களுடைய தோட்டத்தின் வழியாகத்தான் போக வேண்டும். ஆக இருவருடைய தோட்டமும் நெருக்கமாக இருக்கும். இப்படி தோட்டம் இருக்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த தோட்டத்தின் வழியாக முஆவியா அவர்களுடைய பணியாளர்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நம்முடைய தோட்டத்திற்கு அருகாமையிலே எப்படி இங்கே முஆவியா அவர்களுடைய வேலையால் வரப்போச்சு என்பதாக கடுமையான முறையிலே கோபப்பட்டு சிரியாவிலே கவர்னராக இருக்கக்கூடிய முஆவியா அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். எப்படி கடிதம் எழுத வேண்டும்? அபூ சுஃபியான் அவர்களுடைய மகனான முஆவியா என்ற அமீருக்கு நான் கடிதம் எழுதுகிறேன் என்று கடிதம் எழுத வேண்டும். ஆனால் அவர்கள் அப்படி கடிதம் எழுதவில்லை. அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்கள் எழுதிய கடிதத்தினுடைய அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த வார்த்தை தான் முஆவியா அவர்களையும் அவருடைய மகனாருடைய மனதையும் மிகவும் காயப்படுத்தியது. வரலாற்றிலே எழுதுவார்கள், எப்படி கடிதம் எழுதினார்கள் என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஈரக்குலை துண்டை கடித்து துப்பிய அந்த ஹிந்தா என்ற பெண்ணின் மகனாகிய முஆவியாவிற்கு எழுதுவது என்னவென்றால், உங்களுடைய தோட்டத்திற்கு என்னுடைய தோட்டத்திற்கு மத்தியிலே உள்ள இந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பதில் சொல்ல வேண்டும். என்னுடைய தோட்டத்தின் வழியாக உங்களுடைய வேலையால் வருகிறார், இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள் என்பதாக கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். அங்கே சிரியாவிலே இருக்கக்கூடிய முஆவியா அவர்களுக்கு கடிதம் வருகிறது. கடிதத்தை படித்து பார்த்து தங்களுடைய மகனிடம் கொடுக்கின்றார்கள். மகன் யசீத் கடுமையான கோபம் அடைகின்றார். அதிரடியாக முடிவு எடுக்கக்கூடியவர் முஆவியாவதும் பரவாயில்லை, அவருடைய மகன் கடுமையான முறையிலே முடிவெடுக்கக்கூடியவர். எப்படியாவதும் அப்துல்லா இப்னு ஜுபைரை கொலை செய்தே ஆக வேண்டும் என்பதாக அவர்கள் திட்டம் தீட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், சிரியாவில் இருந்து மதினா வரை மிகப்பெரிய படையை திரட்ட வேண்டும். இங்கே ஒரு மனிதர் என்றால் அங்கே ஒரு மனிதர், அங்கே அப்துல்லா இப்னு ஜுபைரை இரண்டு கூறாக பிளக்க வேண்டும் என்பதாக திட்டம் தீட்டுகின்றார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அருமை மகனே, நாம் அப்படி செய்ய வேண்டாம். பதில் கடிதம் எழுதுகின்றார்கள். முஆவியா எப்படி எழுதுகின்றார்கள்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்தை பெற்ற அஸ்மா அவர்களுடைய மகனான பெருமானாருக்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் ஒரு வகையிலே பேரன் முறை வேண்டும். ஆக பெருமானாருடைய பாசத்தை பெற்ற அஸ்மா அவர்களுடைய மகனான அப்துல்லா இப்னு ஜுபைருக்கு நான் எழுதுவது என்னவென்றால், தோட்டம்தான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் அந்த தோட்டம் எனக்கு வேண்டாம், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நம்முடைய இருவர்களுக்கு மத்தியிலே உள்ள அந்த நட்பு இருக்கிறதே, அதுதான் மேலானது. இந்த தோட்டம் மண்ணோடு மண்ணாக போகக்கூடியது என்பதாக அவர்களுடைய மனதை உருக்கக்கூடிய அந்த வகையிலே கடிதம் எழுதினார்கள். உடனே வேகமாக அப்துல்லா இப்னு ஜுபைர் புறப்பட்டு சிரியாவுக்கு வந்து உஸ்மா அங்கே முஆவியா அவர்களுடைய கரம் பிடித்து மன்னிப்பு கோரினார்கள். எதுவும் தவறாக நான் நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்பதாக அங்கே மன்னிப்பு கோரினார்கள். பெருமக்களை, இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே, இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலே அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா பொறுமை காத்தார்கள் என்றால் பொறுமைக்கு உண்டான கூலி இருக்கிறது, இவ்வளவுதான் என்பதாக நிர்ணயம் செய்யப்படவில்லை. அதனுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று சகாபா பெருமக்கள், நபிமார்கள், இறை நேசர்கள் விளங்கினார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பானது, செழுமையாக இருந்தது என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், மூன்றாவது ஒரு செயல் இருக்கிறது, அதற்கு இவ்வளவு கூலி என்பதாக நிர்ணயம் செய்யப்படவில்லை. இரண்டு விஷயத்தை சொன்னார்கள். ஒன்று மன்னிக்கக்கூடிய மனோபாவம், இரண்டு பொறுமையாக இருப்பது, மூன்றாவது சொன்னார்கள் நோன்பு. இந்த நோன்பு இருக்கிறது எல்லா அமல்களுக்கும், குல்லு பனி ஆதம, எல்லா அமல்களுக்கும் கூலி இருக்கிறது. ஆனால் நோன்பு இருக்கிறது, அந்த நோன்பு எனக்குரியது, அதனுடைய கூலி நானாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஆக பெருமக்களை, இந்த மூன்று முத்தான விஷயங்களுக்கு முடிவு செய்யப்படாத கூலி நாளை மறுமையிலே இருக்கிறது. உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே இந்த மூன்று செயல்பாடுகளோடும் இந்த மூன்று பண்புகளோடும் உலகத்திலே ஹயாத் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரை வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.